அமைதிக்காகவும் இயேசு மனுவானார். உண்மைக்காகவும் நீதிக்காகவும் அவரே பலியானார். அன்பிற்காகவும் அமைதிக்காகவும் இயேசு மனுவானார். உண்மைக்காகவும் நீதிக்காகவும் அவரே பலியானார். ஒன்று கூடுவோம், உணர்ந்து வாழுவோம். ஒன்று கூடுவோம், உணர்ந்து வாழுவோம். சுயநலம் நீக்கி பிறர் நலம் காத்து அன்பினில் நாம் இணைவோம். வாருங்கள் வாருங்கள் ஆலயம் வாருங்கள், அனைவரும் வாருங்களே, அனைவரும் வாருங்களே. ஏழை எளியவர் வாழும் இடங்களே இறைவன் வீடாகும். வறுமை பிடியில் வாழுவோம், பசியை நீக்குவோம், பகிர்ந்து வாழுவோம், பசியை நீக்குவோம். இறைவனின் அரசின் இனிமையை காண இன்றே முயன்றிடுவோம்.
அவர் தம் அடிமை நாளில் இரக்கமும் மன்னிப்பும் புதுவாழ்வும் என்ற கருப்பொருளில் சிந்திக்க நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். ஒரு சாதாரண பெண்ணாக இருந்த மரியாள் கடவுளின் இரக்கத்தை பெற்று, இதோ நான் ஆண்டவரின் அடிமை என்று கீழ்ப்படிந்து இயேசுவின் தாயாகி மீட்பு திட்டத்தின் பங்காளியும் ஆனவர். இயேசுவை பெற்றெடுக்க அருள் வழியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மரியாள் இறைவனின் தாயாக இருப்பதுடன் இரக்கத்தின் அன்னையாக போற்றப்படுகின்றார். அன்னை மரியாள் தம் வாழ்வில் பல்வேறு துன்பங்களையும் சோதனையும் சந்திக்க நேர்ந்தது. ஆனால் கடவுளின் இரக்கத்தால் அவர் அவற்றிலிருந்து விடுதலையும் புது வாழ்வும் பெற்றார். பெண்களுக்குள் பேறு பெற்றவராகவும் எல்லா தர தலைமுறையினருக்கும்.
அவரை பேறு பெற்றவரென அழைக்கவும் இறைவன் திருவுளம் கொண்டார். தாழ்நிலையில் இருந்த அன்னை மரியாள் கடவுள் இரக்கம் கடவுளின் இரக்கம் பெற்று புதுவாழ்வு அடைந்து அடைந்தது போல் நாமும் அவர் பாதம் நாடி பல தேவைகளோடு வரும் ஒவ்வொருவருக்காகவும் மேலும் மறைமாவட்டத்திற்காகவும் நாட்டிற்காகவும் ஒன்று கூடி சிறப்பித்து கொண்டிருக்கும் பேராலயம் நாரந்தனை, சுண்டுக்குழி, இளவாலை, சென்ட் ஜேம்ஸ் மெர்சன் கூடல் பங்குகளின் பங்கு தந்தையர்களுக்காகவும் பங்கு திரு அவைக்காகவும் திருத்தல நன்கொடையாளர்களுக்காகவும் அன்னையின் பாதம் நாடி பல தேவைகளோடு வரும் ஒவ்வொருவருக்காகவும் திருத்தல அன்பிய குடும்பங்களுக்காகவும் மன்றாடி தொடரும் திருப்பலியில் இணைவோம்.
உம்மை உண்டாக்கியவரை பெற்றெடுத்தீர், என்றென்றும் கன்னியாக நிலைத்திருக்கின்றீர். தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னையினுடைய திருவிழாவை கொண்டாடுவதற்கு எங்களை தயார்படுத்துகின்ற மூன்றாம் நாள் மாலை பொழுதிலே இறை புகழ் பாட அந்த அன்னையினுடைய ஆலய முற்றத்திலே நாம் எல்லோரும் கூடியிருக்கின்றோம். இன்றைய நாள் சிந்தனையாக அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். அந்த அன்னை மரியாள் எங்கள் எல்லோருக்கும் எப்பொழுதும் பரிந்து பேசுகின்றவளாக இருக்கின்றாள். கடந்த காலங்களிலே நாம் எல்லோரும் பெற்றுக்கொண்ட அனைத்து பரிந்துரைகளுக்காகவும் நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லுவோம். சிறப்பாக நாங்கள் எப்பொழுதெல்லாம் இறைவனுக்கு அடிமையாக தாழ்நிலையில் நின்று வேலை செய்கின்றோமோ, பணி செய்கின்றோமோ, உதவி புரிகின்றோமோ, அப்பொழுதெல்லாம் அன்னை மரியாள் எங்களை கண்ணோக்குவாள். எங்கள் சஞ்சலங்கள், எங்கள் துன்பங்கள், எங்கள் நோய்கள், எங்கள் இடர்கள், நாங்கள் செய்கின்ற அனைத்து முயற்சிகளிலும் எங்களுக்கு பக்க பலமாக இருப்பாள். எனவே அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இன்றைய பலியை ஒப்பு கொடுத்து செபிப்போம்.
சிறப்பாக இன்றைய மூன்றாம் நாள் பலியிலே யாழ் புனித மரியன்னை பேராலயம், நாரந்தனை, சுண்டிக்குழி, மாரசன்கூடல், இளவாலை சென்ட் ஜேம்ஸ் பங்குகளாக நாம் எல்லோரும் ஒன்றிணைந்திருக்கின்றோம். எனவே நமது பங்குகளிலே இன்னும் ஆன்மீக வாஞ்சை அதிகரிக்கவும், நமது பங்குகளை வழிநடத்துகின்ற குருக்களை ஆசீர்வதிக்கவும், சிறப்பாக இந்த திருத்தலத்தினுடைய பரிபாலுடைய கருத்துக்கள் நிறைவேறவும் நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து செவிப்போம். இன்னும் அதிகம் அன்னை மரியாள் எங்களுக்கு விட்டுச் செல்கின்ற அற்புத பண்புகளை நாங்களும் சுமந்து ஒரு புனித திரு அவையினுடைய பிள்ளைகளாக தொடர்ந்தும் வாழ, பணி செய்ய, பயணிக்க எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு துணை புரிய வேண்டும் என்று இப்புனித பலியிலே இணைந்து செபிப்போம். அன்புமிக்க பெற்றோர்களே, இளையோர்களே, பிள்ளைகளே, தூய மறை பொருளை கொண்டாட நாம் எல்லோரும் தகுதி பெறும் பொருட்டு நாம் செய்து கொண்ட பாவங்கள், குறை குற்றங்கள் இவை அனைத்திற்காகவும் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன்.
ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கனியான பரிசுத்த மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம் அனைவரையும் நிலை வாழ்விற்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இரக்கமுள்ள இறைவா, வலுவற்ற எங்களுக்கு உதவி புரிந்தருளும் கடவுளை பெற்றெடுத்த புனித அன்னையின் நினைவை கொண்டாடும் நாங்கள் அவருடைய பரிந்துரையின் உதவியால் எங்கள் பாவங்களினின்றும் துன்பங்களினின்றும் துயரங்களினின்றும் விடுபட்டு எழுவோமாக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் பன்னிரண்டு தொடக்கம் இருபத்தொன்று முடிய.
ஆதாமும் கிறிஸ்துவும். ஒரே ஒரு மனிதன் வழியாய் பாவம் இந்த உலகத்தில் நுழைந்தது. அந்த பாவத்தின் வழியாய் சாவு வந்தது. அதுபோலவே எல்லா மனிதரும் பாவம் செய்ததால் எல்லா மனிதரையும் சாவு கவ்விக்கொண்டது. திருச்சட்டம் தரப்படும் முன்பும் உலகில் பாவம் இருந்தது. ஆனால் சட்டம் இல்லாத போது அது பாவமாக கருதப்படவில்லை. ஆயினும் ஆதாம் முதல் மோசே வரையில் இருந்தவர்கள் ஆதாமை போல் கடவுளின் கட்டளையை மீறி பாவம் செய்யவில்லை. எனினும் சாவு அவர்கள் மீது ஆட்சி செலுத்திற்று. ஆ இந்த ஆதாம் வரவில் இருந்தவருக்கு முன்னடையாளமாயிருக்கிறார். ஆனால் குற்றத்தின் தன்மை வேறு, அருட்கொடையின் தன்மை வேறு. வெவ்வேறில் ஒருவர் செய்த குற்றத்தால்